கன்னியாகுமரி மாவட்ட சித்தர் அருள்மிகு கோம்பேஸ்வரர் ஜீவசமாதி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு குரு பூஜை அழைப்பிதழ் ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. சித்தர்கள் என்றாலே நினைவுக்கு வருவது அருள்மிகு மாயம்மா. அவங்களுடைய ஜீவசமாதி வந்து கன்னியாகுமரியில் கிடையாது, அவங்க ஜீவசமாதி சேலத்தில் இருக்குது. அதுபோல் கன்னியாகுமரி என்றவுடனே திருவள்ளுவர் சிலையும் விவேகானந்தர் மண்டபம் நமக்கெல்லாம் நினைவுக்கு வரும். அதோட நிறைய சித்தர்கள் கன்னியாகுமரியில் தவம் செஞ்சு நமக்கு அருள் செய்கிறாங்க. அதை பற்றிய விவரங்கள் நமக்கு அதிகமாக தெரியலனாலும் முக்கியமானது கோம்பை சித்தர் ஜீவசமாதி. அருள்மிகு கோம்பை சித்தர் ஜீவசமாதி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு குரு பூஜை விழா அழைப்புதல் ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மாசி மாதம் இருபத்தி ரெண்டு நாள் சிறப்புடன் நடைபெறுகிறது. இந்த இடம் எங்கே இருக்குன்னா கோம்பேஸ்வரர் ஆலயம், ஈத்தாமொழி, பின்கோடு வந்து அறநூற்றி இருபத்தொம்போது ஐநூற்றி ஒன்று, கன்னியாகுமரி மாவட்டம் ஈத்தாமொழி அருள்மிகு கோம்பேஸ்வரர் ஆலய ட்ரஸ்ட். பதிவு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஏழு பார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. பித்தனாய் திரிந்த சுத்த பிரம்மமே போற்றி, கோம்பை அத்தனே போற்றி, ஈத்தாமொழி வளர் அரசே போற்றி, சித்தனே போற்றி, தெய்வ திகம்பரா போற்றி, உந்தன் கைத்தலம் அளித்த மண்ணும் கனகமாய் திகழும் போற்றி. அவர் கையால் கொடுத்த நிலத்து மண் கூட தங்கமாக மாறிடும் அளவில் அவருடைய அருள் பெற்றவங்க இதை எழுதியிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டம் ஈத்தாமொழி கடற்கரை ராஜமங்கலத்துறைன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல அருகாமையில் கோயில் கொண்டு அருள் பாலித்து வரும் ஸ்ரீ கோம்பை சுவாமிகளின் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு குரு பூஜை விழா சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை கீழ்காணும் நிகழ்ச்சிகளின் நிரலின்படி நடைபெறுகிறது. தர்மகர்த்தா குழு ஈத்தாமொழி ஐந்தாம் தேதி மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலை நாலு முப்பது மணிக்கு விழாவை துவக்கி வைத்தல். அப்புறம் தொடர்ந்து நாலு நாற்பத்தஞ்சு திருப்பழி, காலை ஆறுலேருந்து ஐந்துலேருந்து ஆறு ஹரிநாம சங்கீர்த்தனம், காலை ஆறு மணிக்கு கணபதி ஹோமம், காலை ஏழு மணிக்கு மகா அபிஷேகம், காலை எட்டு முப்பது மணிக்கு கூட்டு வழிபாடு, காலை பத்து மணிக்கு ஆன்மீக அரங்கம், பகல் பன்னெண்டு மணிக்கு அஷ்டோத்திர சதநாமங்கள் அர்ச்சனை, கோம்பை சாமிகள் போற்றி திரு அகவல், பகல் ஒரு மணிக்கு தீபாராதனை, பகல் ஒரு மணி பதினஞ்சு நிமிஷம்தான் மணிக்கு தான் அன்னதானம். இதில் தான் நமக்கு கொஞ்சம் சிக்கல் என்னென்னா, நமக்கு பன்னெண்டு மணிக்கு அன்னதானம் பண்ணால் தான் பிடிக்கும். அபிஜித்த நேரன்றது பகலில் பன்னெண்டு மணிக்கு உச்சிக்கால நேரம். மீதி எந்த நிகழ்ச்சி எப்படி பண்ணாலும் அப்படி தான் பண்ணணுன்றது சித்தருடைய விதி. பல இடங்களில் கொஞ்சம் முன்ன பின்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வராங்க. பன்னெண்டு மணிக்கு அன்னதானம் நிகழ்ச்சிகள் நடந்தாலும் தனியாக வந்து அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பன்னெண்டு மணிக்கு.
அபிஜித நேரன்ற நேரத்தில் பதினொன்றைலேருந்து பன்னெண்டுக்குள்ளே அன்னதானம் செய்யணும். காரைக்காலமேர் வெறும் சோறு கொடுத்து அறுபத்தி மூணு நாயன்மார்களும் அந்த உச்சிக்கால நேரத்தில் அன்பர்களை தேடி அன்னதானம் செய்தது பதினொன்றைலேருந்து பன்னெண்டு. இது குரு பூஜையாக இருந்தாலும் மற்ற நாளாக இருந்தாலும் எந்த நாளாக இருந்தாலும் நம்ம பதினொன்றைலேருந்து பன்னெண்டுக்குள்ளே அன்னதானம் செய்யணும். மற்ற நிகழ்ச்சிகள்லாம் அப்படியே தனியாக நடத்தி கொள்ளலாம். பகல் மூன்று மணிக்கு லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை, மாலை நான்கு முப்பது மணிக்கு பஜனை, ஆறு முப்பது மணிக்கு திருவிளக்கு வழிபாடு, அதுக்கப்புறம் இரவு எட்டு மணிக்கு தீபாரதனை. அதோ குரு பூஜை நிகழ்ச்சி நடை முடிவரையும். அதுக்கப்புறம் திரும்பவும் எட்டாம் தேதி சிவராத்திரி திரு நடைபெறுகிறது. க இரவு ஆறு மணி முதல், அது மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரை சிவ பஞ்சாட்சர டப ஜபம் நடைபெறும். கோம்பேஸ்வரரின் பக்தர்கள் கீழ்காணும் வங்கி வாயிலாக நன்கொடை செலுத்தும் வசதி செய்யப்பட்டுள்ளது. அருள் அக்கௌண்ட் நேம் ஈத்தாமொழி அருள்மிகு கோம்பேஸ்வரர் ஆலய trust, Union Bank of India, Dharmapuram branch, Eathamozhi. விழாவிற்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். பஸ் ரூட் நாற்பது முப்பத்தெட்டு பி, முப்பத்தெட்டு இ, முப்பத்தெட்டு கே, முப்பத்தெட்டு ஏ, முப்பத்தெட்டு சி, முப்பத்தெட்டு எல் இவ்வளோ உள்ளூர் பேருந்துகள் இருக்குது. பயன்படுத்திக்கோங்க, வாங்க. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே, நலம் நன்மையே. இதில் வந்து தொலைபேசி என்ன எங்கேயுமே போடலை, நாம் கொடுத்துட்றோம். கன்னியாகுமரி மாவட்ட சித்தர் அருள்மிகு கோம்பேஸ்வரர் ஜீவசமாதி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு குரு பூஜை அழைப்பிதழ் ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit time between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம்.
எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனி எல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குருபூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.